அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இஸ்லாம் இந்த வார்த்தையை நீங்க அதிகமா கேள்விப்பட்டிருப்பீங்க. இஸ்லாம் என்ற இந்த அரபு வார்த்தையின் பொருள் என்ன தெரியுங்களா? கீழ்ப்படிதல் என்று பொருள். இன்னொரு பொருள் என்ன தெரியுங்களா? அமைதி என்று பொருளுங்க. அதாவது இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தா இவ்வுலகத்திலும் அமைதி பெறலாம், மறுமை வாழ்க்கையிலும் அமைதி பெறலாம் என்பதுதாங்க இந்த மார்க்கம் முன்வைக்கக்கூடிய தத்துவமே. அதாவதுங்க, இறைவனும் அவனுடைய தூதரும் எதை செய்ய வேண்டும், எதை எதை செய்யக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறார்களோ அதை பேணி வாழும் பொழுது உண்டாகும் அமைதியின் பெயர் தாங்க இஸ்லாம். உதாரணமா பார்த்தீங்கன்னா, உலகத்துல கொலை, கொள்ளை, விபச்சாரம், மது, சூதாட்டம், மூட நம்பிக்கைகள், தீண்டாமை, மனித உரிமை மீறல்கள் இது போன்ற கொடுமைகளை விலக்கி அங்கு தனிமனித ஒழுக்கமும் சமூக ஒழுக்கமும் பேணக்கூடிய, தீமைகளில் இருந்து விலகி வாழக்கூடிய, இன, நிற, மொழி, நாடு போன்ற வேற்றுமைகளை கடந்து மனித சமத்துவம், சகோதரத்துவம் பேணக்கூடிய பரஸ்பர அன்பு, தியாகம் போன்ற அழகிய பண்புகள் அமைந்த சமூகம் உருவாச்சுன்னா இந்த உலகமே அமைதி பூங்காவா ஆகுமா ஆகாதாங்க? நிச்சயமா ஆகுங்க. உலக பொதுமறையா அல் குர்ஆன் நாலாவது அத்தியாயத்தின் முதல் வசனம் எப்படி சொல்லுது பாருங்களேன். மனிதர்களே, உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் யாவரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான். அவரிலிருந்தே அவர் மனைவியையும் படைத்தான். பின்னர் இவ்விருவரிலிருந்து அநேக ஆண்களையும் பெண்களையும் வெளிப்படுத்தி உலகில் பரவச் செய்தான். நிச்சயமாக இறைவன் உங்களை கண்காணிப்பவனாகவே இருக்கிறான். ஆம் சகோதரர்களே, மனித குலம் அனைவருக்கும் ஒரே குடும்பமே. மனித குலம் அனைவரும் ஒரே குடும்பமே. மனித குலம் அனைவர்களுக்கும் ஒரே இறைவனே என்பதை மனித மனங்களில் விதைத்து அவர்களை சீர்திருத்தி ஒழுக்கம் நிறைந்த ஓர் உலகை கட்டி எழுப்ப முற்படுவோமா? இன்ஷா அல்லாஹ்.